ஐயா உண்டு. அனைவருக்கும் வணக்கம். வேட்டைக்காரன்குளம் ஐயா வடக்கு வாசல் தர்மபதியில் எனக்கு ரெண்டாயிரத்தி பதினேழில் அறிமுகமாச்சு. ஒரு எனக்கே தெரியாது, என்னை வந்து இன்னொரு நபர் வந்து இங்கே வந்து அழைச்சிட்டு வந்திருக்காரு. என்னை வந்து எப்படி கொண்டு வந்தாங்கன்னா கையும் காலையும் கெட்டி தான் கொண்டு வந்தாங்க. அதாவது எனக்கு ஏதோ பேய் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இங்கே வந்து எல்லாத்தையுமே வந்து எல்லாத்தையும் ஐயா தான் தீர்த்து வச்சார். அதுக்கப்புறம் நடந்த அதிசயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா வந்து இங்கே வர வர பார்த்தீங்கன்னா எனக்கு அப்போ வந்து கையில் ஒன்றுமே இல்லை, காசும் இல்லை, ஒன்றும் இல்லை, ஒரு வேலைக்கும் போகவும் இல்லை. ஆனால் வந்து பிச்சை எடுக்கக்கூடிய தருவாயில் இருந்தேன். அதுக்கப்புறம் அங்கே நடந்த அதிசயங்கள்லாம் வந்து வீடு ரெண்டு மாடியில் வீடு கட்டி கொடுத்தாரு, கடன் எதுவும் இல்லை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து ப நிறைய பணங்கள்லாம் வந்து இவ்வளோ தான் அப்படிங்கிறத வந்து பணத்தை பணத்தில் உள்ள ஆசையை வந்து வெறுக்கக்கூடிய அளவுக்கு ஒரு நாளைக்கு வந்து ஒரு லட்சம் ரூபா. எங்கள் ஊரில் வந்து கோயில் குளம் வேணா வந்து அங்கே வந்து வேணாலும் வந்து யார் இருந்தாலும் வந்து கேட்டு பாருங்க, அவ்வளோ சம்பாத்தியம் எல்லாத்தையுமே வந்து அவர் வந்து வேணும் வேண்டாங்க அளவுக்கு கொடுத்தாரு. குழந்தை இல்லாமல் இருந்தேன். இங்கே வந்து குழந்தை நிறைய பேர் வந்து நீங்களும் வந்து புத்திர பாக்கியம் எல்லாமே வந்து வாங்கியிருக்கீங்க. இதே மாதிரி வந்து உங்களுக்கு நடந்த அதிசயங்களையும் வந்து நீங்கள் வந்து பகிர்ந்துக்கிடுங்க. மூணு குழந்தைக்கு கொடுத்தாரு. சொல்லி சொல்லி இந்த பேர் தான் அப்படிங்கிறது வந்து முன்னாடியே வந்து அவரே உள்ளே இருக்கவரே வந்து நேரடியாக வந்து எனக்கு வந்து சொன்னார். இந்த பேட்டி கூட வந்து நானாக வந்து கொடுக்கல, அவர் வந்து என்கிட்ட வந்து இங்கே நடந்த அற்புதத்தை வந்து உனக்கு நடந்தது உண்மைதானா அப்படின்னு கேட்டார். கேட்டது வந்து இந்த மாதிரி வந்து நீ வந்து அடுத்த தலைமுறைக்கு வந்து தெரியப்படுத்தணும் அப்படிங்கிறது தான். இதுல வேற எந்த உள் நோக்கமும் ஒரு இது இல்லை. இங்கே வந்து நான் வந்து இங்கே வந்து இந்த இந்த பேட்டியை கொடுக்கறதுக்காகவே ஒரு வாரமாக நான் அங்கே உட்காந்துருக்கேன். ஏன்னா ஐயா அவ்வளோ தூரத்துக்கு எனக்கு கொடுத்துருக்காரு. அவரோட அற்புதம் வந்து அடுத்த தலைமுறைகளுக்கு தெரியணும். அதாவது சொத்து சேர்த்திருப்பீங்க, எதெல்லாம சேர்த்திருப்பீங்க. இங்கே வந்து கர்மாவை கழிக்கக்கூடிய இடம். அதாவது இது யாரும் வந்து செய்ய மாட்டாங்க. அது மாதிரி வந்து கணக்கர்னா லேசான ஆளு கிடையாது. அவங்க படுத்த துன்பத்தெல்லாம் வந்து எனக்கு காட்சியா காட்டினாரு, உணர வச்சாரு. பள்ளி கணக்கர்னா வந்து ஏதோ பண்டாரம் காய் வெட்டி கட்டி அலையிறான் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. அது லேசான காரியம் கிடையாது. யாரா இருந்தாலும் வந்து கர்மாவை ஏத்துக்கிட மாட்டாங்க, கர்மத்தை ஏத்துக்கிட மாட்டாங்க. ஆனா வந்து பள்ளி கணக்கரு இங்க இருக்க ஆட்கள் வந்து அப்படி கிடையாது. காய் வெட்டி கட்டி ஏதோ ஒரு பேருக்கோ புகழுக்கோ அது இல்லை. இங்க வந்து எல்லாத்தையுமே எனக்கு வந்து காட்சியாகவும் காட்டியிருக்காரு. ஒவ்வொரு அற்புதத்தையும் வந்து நான் அணு அணுவா வந்து பணத்தையும் கொடுத்தாரு, எல்லாத்தையும் கொடுத்தாரு. லாஸ்ட் கணக்கர் படுத்த பாடையும் வந்து என்னையால் பார்க்க வச்சாரு, உணர வச்சாரு. கணக்கர் வந்து படுத்த பாடெல்லாம் வந்து ஒரு இன்னும் இந்த நிறைய வந்து இன்னும் அற்புதம் செய்யறேன்னு இருக்காரு. அதாவது ஆல்ரெடி வந்து எல்லாருமே நீங்க வந்து இங்க இருந்து வந்து அற்புதத்தை எல்லாம் வந்து வாங்குனீங்கல்ல, ஒவ்வொன்றும் வந்து காட்சியாகவும் உணர்வுபூர்வமாகவும் இனிமேலும் வந்து தெரியறதுக்கு வந்து வாய்ப்பு இருக்குன்னு என்கிட்ட சொல்லியிருக்காரு. இது சத்தியம். என்னோட மூணு குழந்தைகள் மேல, ஐயா கொடுத்த குழந்தைகள் மேல சத்தியமா ஐயாவோட ஐயாவோட அறிவிப்புப்படி தான் வந்து இருந்தேன். மற்றபடி வேற இது வேற எந்த ஒரு இது இல்லை. இனிமேல் வந்து தெரியப்படுத்துதுன்னு இருக்காரு. அதாவது கல்கி அவதாரம், அது களி அழிக்கக்கூடிய நேரம் வந்துடுச்சு அப்படிங்கிறத வந்து எனக்கு வந்து உணர வச்சாரு. தெரியப்படுத்துதுன்னு அப்படிங்கிறத வந்து நான் இது வரைக்கும் நாங்க வந்து இத்தனை நாள் வந்து தங்கி இருந்தது கிடையாது. இது ஐயாவோட கட்டளைப்படி தான் இது நடக்குது. இனிமேல் வந்து அடுத்த தலைமுறைகளுக்கு வந்து நீங்க தெரியப்படுத்துங்க. இனிமேல் வந்து களி அழிக்கணும்னா நீங்க வந்து தெரியப்படுத்தணும் அப்படிங்கறது வந்து எனக்கு உணர வச்சிருக்காரு, தெரிய வச்சிருக்காரு. இங்க இருந்து வந்து எல்லாருமே வந்து எல்லாமே வாங்கிட்டு போயிருக்கீங்க. இனிமேல் வந்து இங்க நடந்த அற்புதத்தை வந்து தெரியப்படுத்துங்க. களி அழிக்கணும்னா அடுத்த தலைமுறையை வந்து அடுத்தடுத்து வந்து நல்ல நல்ல பழக்க வழக்கங்கள் எல்லாமே வந்து வரணும்னா இந்த இடத்துல இருந்து தெரியணும்ல. அற்புதத்தை உங்களுக்கு வந்து நிகழ்த்தியிருக்காரு, அதை வந்து தெரியப்படுத்தியிருக்காரு. அதை வந்து சொல்லுங்க ஐயா வந்து.